ஜெயராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்க செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே. இந்த கதை கேட்கும் எல்லோருமே இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ராம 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 என்று நாமம் சொல்லி பாடணும், நாமம் சொல்லி பாடணும். நாவினில் வராது போனால் நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். என்றும் அவன் விஸ்வரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராம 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 ஜெய ராம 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 ஜெயராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெயராம். இனிய உறவுகளுக்கு வணக்கம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேய்மை, ஜென்மமும் மரணம் இன்றி தீருமே. இம்மையே ராமன் என்ற இரண்டு எழுத்தினார். ராமன் திருவடி பெருமையை சொல்வதற்கு என்ன புண்ணியம் செய்திருக்கிறேன். கல்லை பெண்ணாக்கிய திருவடி பெருமை. கௌதம முனிவன் சாபத்தால் காலம் காலமாய் கல்லாய் கிடந்த அகலிகை ராமர் பாதம் பட்டதும் அந்த கல் பெண்ணாக உருமாறியது. கல்லையும் பெண்ணாக்கும் சக்தி ராமர் பாதத்திற்கு இருந்தது. அகலிகை சாப விமோச்சனம் பெற்றார். குபேரரிட்ட சாபத்தால் கொடிய அரக்கனாக மாறி பிறவி எடுத்தான் விராதகன் என்னும் அரக்கன். அவன் விண்ணுலகில் தும்புரு என்னும் காந்தர்வனாக வாழ்ந்து வந்தவன். ராமர் காலால் உதைபட்டதும் அவனது சாபம் நீங்கி பழைய காந்தர்வ உடல் கிடைக்கப் பெற்றான். சாபம் நீங்கி அவன் ராமர் பாதம் பணிந்து, ராமா, உன் பொற்பாதம் பணிந்தேன், என்மேல் பட்டதும் நான் சாப விமோச்சனம் பெற்றேன். இதுவரை நான் செய்த தவறுகளை எல்லாம் பொறுத்து என்னை மன்னிப்பாக என்று வேண்டினான். ராமனன் அருளோடு காந்தர்வனாக வாழ்ந்து வந்தான். ஒரு சமயம் யமுனை நதி கரையில் கடந்து செல்லும் போது கல்லும் முள்ளும் கலந்த பாலை நிலத்தை கடக்க நேரிட்டது. காலை வைத்து நடக்க இயலாத நிலம். ராமர் பாதம் பட்டதும் பகலவன் பால் நில ஒளிந்தான். தணல் வீசும் இடங்கள் கூட குளிர்ந்தன. அங்கே கிடந்த கற்கள் மலரை போன்று மென்மை பெற்றன. இவ்வாறாக ராமன் பாதம் பட்டதும் எல்லாம் வசந்தமயமானது. ஒருமுறை ராமர் லட்சுமணர் விஸ்வாமித்திரரோடு ஒரு நதியை கடக்க நேர்ந்தது. அங்கே இருந்த ஓடக்காரனிடம் ஓடம் கிடைக்குமா என கூறினார்கள். அவரும் சம்மதிக்க விஸ்வாமித்திரர் ஓடத்தில் ஏறினார். ராமர் ஏறும்போது ஓடக்காரர் பச்சை பச்சை ஓடத்தில் ஏறாதே என கூறினார். இதனை கேட்ட ராமர் காலை தூக்கிய காலை கீழே வைத்து விட்டார். லக்ஷ்மணருக்கு பெரும் கோபம் உண்டாயிற்று. ராமர் லக்ஷ்மணனை சமாதானம் செய்துவிட்டு ஓடக்காரனிடம் காரணம் கேட்டார். அவர் ராமனிடம் வணங்கி, ஐயனே, தாங்கள் இளமையில் சறுக்கு பாறையில் விளையாடுவோம். அந்த கல்லில் தாங்கள் கால் பட்டவுடன் அது பெண்ணாக மாறிவிட்டது. இந்த ஓடத்தில் காலும் மரமும் கரும்பும் இருக்கின்றன. தாங்கள் கால் வைத்தவுடன் ஓடம் பெண்ணாக மாறிவிட்டால் நான் என்ன செய்வது என்றான். அதற்கு ராமரோ, அப்பா மீனவனே, நான் கால் வைத்தால் ஓடம் பொன்னாகாது என்றார். அப்படியென்றால் தாங்கள் நதியில் இறங்கி சுத்தமாக காலை கழுவிவிட்டு ஏறுங்கள் என்றார். ராமர் நதியில் இறங்கி கால் கழுவ சென்றார். மீனவனே, ஐயா, கால் கழுவும் பணி எனக்கு மட்டும் கொடும், நான் சுத்தமாக தேய்த்து விடுகிறேன் என்று கூறினார். ராமருடைய பாதங்களை செம்பு தாம்பாளத்தில் வைத்து ராம ராம என்று கண்ணீரும் பன்னீரும் விட்டு அபிஷேகம் செய்தான். காட்டு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தான். மேலும் மீனவன், ராமா, தாங்கள் பாதம் சுத்தம் செய்து இந்த நீரை கீழே விட்டால் கற்களெல்லாம் பெண்ணாகிவிடும். அதனால் என் மனமாகிய கல் பெண்ணாகட்டும் என்று கூறி தலையில் ஊற்றிக்கொண்டான். ராமன் பாதத்தை சர்வகாலமும் தன் மேனியில் தாங்கிக் கொண்டு இருந்த காரணத்தால் அவரது பாதுகை கூட அரியாசனம் ஏறி ஆட்சி செய்தது. ராமன் திருவடியை பற்றினோர் பிறவி பெருங்கடலை தாண்டுவார்கள்.